Sindinga9 channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில் நம்மளுடைய வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் தெரியாமல் தவறாக செஞ்சிடுறோம் அப்படின்னு சொன்னால் உடனே பெரியவங்க நம்மளை கண்டிப்பாங்க, திட்டுவாங்க. அதே மாதிரி இந்த மங்கள பொருட்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, மஞ்சள், குங்குமம், சந்தனம், பன்னீர் இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, பூக்கள் இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா. இதெல்லாம் நாம் கை தவறி விட்டுடுறோம் அப்படின்னு சொன்னால் உடனே நம்ம பெரியவர்கள் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை அப்படின்னா லாபம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு எனக்கு தெரியல, ஆனால் நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். ஏன்னா இந்த தவறை நான் நிறைய செஞ்சுருக்கேன். நான் செஞ்சதால் உங்களுக்கு சொல்கிறேன். குங்குமம் எடுப்பேன், ஒரு அவசரம், பிள்ளைங்கள்லாம் விளையாடுறதுக்கு கூப்பிடுவாங்க. அன்றைக்கி ஏதாவது வீட்டில் பூஜையாக இருக்கும், நான் தான் மஞ்சள் குங்குமம் வச்சுட்ருப்பேன் வாசலுக்கு. பிள்ளைங்க வாடி வாடி சீக்கிரமாக வாடி விளையாடலாம் வாடி அப்படின்வாங்க. நான் உடனே அவசர அவசரமாக வைப்பேன், கை தவறி கொட்டிடுவேன். உடனே எங்கள் பாட்டி பார்ப்பாங்க, லாபம் எடு அப்படின்வாங்க. அதே மாதிரி பூ வச்சுட்டே இருப்பேன். ஸ்கூலுக்கு டைம் ஆகும், என் ஃப்ரெண்டு வருவா, ஏய் டைம் ஆகிடுச்சு இப்போ தான் பூ வச்சுக்கிட்டு இருக்கேன், நீ சீக்கிரமாக வாடி, ப்ரேயர் ஆரம்பிச்சிட்டோம், சீக்கிரமாக வாடி அப்படின்னோடனே அவளை பார்த்துட்டு பூ வைக்கிறத தவற விட்டுருவேன். பூ சட்டுன்னு கீழே விழுந்துடும். உடனே அப்பா பாப்பாரு, லாபம் ஒழுங்கா எடுத்து வைமா அப்படின்வாரு. இது எதற்காக அப்படின்னு சொன்னால், எந்த ஒரு விஷயமும் நாம் வேணும்னு செய்ய போகிறது கிடையாது, தெரியாமல் செய்யக்கூடிய ஒரு விஷயம்தான் இதெல்லாம். அப்படி செய்யும்பொழுது அந்த விஷயம் நமக்கு வருத்தத்தை தரக்கூடாது, அந்த தவறை திருத்திட்டு நாம் அடுத்தது சரியாக செய்யணும் அப்படின்றதுக்காக பெரியவர்கள் லாபம் அப்படின்றத ஒன்று சொன்னாங்க. இதை வந்து எல்லாத்துக்கும் பொருந்துமா அப்படின்னா ஒரு சில விஷயங்களுக்கு பொருந்தும். அதில் வந்து இந்த மங்கள பொருட்கள் அப்படின்னும் போது வெத்தலை பாக்கு, பூ, பழம், தேங்காய், மஞ்சள், குங்குமம், சந்தனம், பன்னீர், புடவைகள், வஸ்திரங்கள், கோயிலில் நம்ம வாங்கக்கூடிய மாலைகள், எலுமிச்சை, இப்படி பூஜை சம்பந்தமான பொருட்கள் நம்ம கை தவறி கீழே விழுது அப்படின்னு சொன்னால் அது வந்து லாபம் அப்படின்னு நம்ம நினச்சிக்கணும். நம்ம கை தவறி விழுந்துருச்சு, இல்லை நாம் யாருக்கும் நமக்கு கொடுக்கும்போது அது விழுந்துருச்சு, யாரோ நம்மக்கிட்ட வாங்கும்போது சரியாக வாங்கலை, இல்லை யாராவது நமக்கு தரும்போது நாம் அதை சரியாக வாங்கலை, கை தவறி விட்டுட்டோம். எது எப்படி இருந்தாலும் கீழே விழுந்த உடனேயே லாபம் அப்படின்றத நாம் நினச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் அது வந்து அடுத்தது சுப செலவாக நமக்கு வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ குங்குமத்தை நம்ம கொட்டிட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த குங்குமத்துக்கான நிறைய செலவுகள் நமக்கு வருமா. இப்போ குங்கும அர்ச்சனை பண்ணுவோம் இல்லையா, சுமங்கலி பூஜை பண்ணுவோம் இல்லையா, கோயிலுக்கு ஏதாவது குங்குமம் வாங்கி தரக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைக்கும். இப்படி இந்த மங்கள பொருட்களை நம்ம தவற விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னால் இது வந்து லாபம் அப்படின்னு நம்ம நினச்சிக்கணும். உண்மையிலேயே அதுதான் அர்த்தமும் கூட. இதுக்கு வந்து வேலை இருக்குது அப்படின்னு சொல்கிற மாதிரி கடவுளினுடைய ஒரு பாஷையாக நாம் அதை எடுத்துக்கலாம். இப்போ மஞ்சள் கொட்டிருச்சு அப்படின்னு சொன்னால் இன்னும் மஞ்சள் நிறைய வாங்கி வை, மஞ்சளுக்கு வேலை இருக்குது அப்படின்னு சொல்கிறதா நினச்சிக்கலாம். கற்பூரம் நம்ம சிந்திட்டோம் அப்படின்னு சொன்னால், கற்பூரம் நிறைய வாங்கி வை, பூஜைக்கு நேரம் வேலை இருக்குது, நிறைய வாங்கி வை அப்படின்னு சொல்கிறதாக நம்ம எடுத்துக்கலாம். இது வந்து எங்களுடைய அம்மா அப்பா எனக்கு சொன்ன விஷயம். நான் ஏன் ஒவ்வொரு பதிவிலையும் உங்களுக்கு இதை சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், இது எத்தனையுமே நானாக உங்களுக்கு சொல்கிறது கிடையாது. நான் வாழ்க்கையில் அனுபவப்பட்ட சில விஷயங்களை தான் உங்களுக்கு பதிவாக கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஆக மங்கள பொருட்கள் கீழே தவற விட்டுட்டோம், அது வந்து உடஞ்சி போச்சு, அது வந்து பாழாயிடுச்சு, வாழைப்பழம் பூஜை செஞ்சு வாழைப்பழம் கொடுத்தாங்க, அதை தவற விட்டுட்டேன், நசுங்கி போச்சு, மிதிச்சிட்டேன், இப்படிலாம் இருக்குது அப்படின்னு சொன்னால் அதை நீங்கள் மனசை போட்டு குழப்பிக்காதீங்க. அது அத்தனையுமே அடுத்தது சுப செலவாக நமக்கு ஏதோ ஒரு வகையில் கடவுள் நமக்கு தரப்போகிறார், சுப நிகழ்வுகளை நமக்கு தரப்போகிறார் அப்படின்னு எடுத்துக்கோங்க. அதுதான் உண்மையும் கூட. சரிங்களா? எவ்வளோ பேர் இந்த குழப்பத்தில் இருந்திருப்பீங்க. இந்த பதிவு உங்களுக்கு மனசு நிம்மதியை கொடுத்துருக்கோம் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இருந்தாலும் திவ்ய பொருட்களையும் பூஜை பொருட்களையும் மங்கள பொருட்களையும் கையாளும் பொழுது கவனமாக கையாளணும். சரிங்களா? இந்த தகவல் பயனுள்ள தகவலாக இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதே போல் வேற ஒரு புதிய பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.